Ya, hujan lah. Hi மக்களே, எப்படி இருக்கிறீங்க? ப்ளூடூத்ல மைக்கை கையில் கொடுக்குறோம், ப்ளூடூத்னு சொல்லிட்டு விளையாடுறோம். ஹாய் மக்களே, எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா வந்து புடூவில் வந்து ஜாமான் வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம். பையா நாமாப்பா Mohammed Shahjahan, Bangladesh.
Mohammad Shahjahan, Samrat Shahjahan.
இவன் தான் எல்லா ஜாமான் நம்மளுக்கு எடுத்து வைப்பான். ஆனால் நம்ம கப் அடிக்கிறது சீரட் அடிச்சது. இசாவுக்கா இசா ரொக்கோ ரொக்கோ குடிச்சிட்டு இருக்கிறான். அவன் தான் மேனேஜரு. நாமாப்பா மேனேஜர் நாமாப்பா. இன்னைக்கு நம்ம ஜாமான் எடுக்க போறோம். ஃபுல்லா வந்து என்ன பண்ண போறோம், ஃபன் பண்ண போறோம். ஜாமான் எடுக்க போறோம். இன்னைக்கு ஜாமான் வாங்க போறோம். இல்லையாடா? ஆ மொத்தம் மொத்தம். Bye. Kangkong 3 kilo. Sudah, sudah ini. Kangkong 3 kilo. Ah. Nama apa? Nama apa?
Saya nama Dulal, Muhammad Dulal Mia.
Dulal. Dulal Mia. Dulal Mia ta வந்து sayur வாங்குறோம் நம்ம.
Saya orang
ஆமா. சரி. Ah, YouTube lah. Betul. Subscribe Naicha sama saya channel. Ambil saya bagi tulis. ஒவ்வொரு தண்ணி நம்ம வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுறேன்.
Sudah berapa, Sir?
Ada 1000 lebih. Ah, subscribe dulu.
Ya, sudah subscribe ya.
Ya, terima kasih ya. Subscribe பண்ண சொல்லிடுவோம். இப்போ வந்து நம்ம ஜாமான் எடுத்துருவோம். ஜாமான் எடுக்கிறதுனா ரொம்ப Lagi 2 hari lah. Lagi 2 hari. 2 நாளில் வந்து வீடியோ வெளியாக்கிறேன் இவங்களுக்கு. ஆமாம், 2 நாளில் வெளியாகிட்டு தான் இதாகிடும். இப்போ வந்து கச்சான் சம்பு, கச்சான் சம்பு தடாக்கா. Oh, sini ada kacang campur, sudah tukar. Kacang campur. இது வந்து எதுக்கு போடுறது அப்படின்னா நம்ம ஃப்ரைட் ரைஸுக்கு வந்து கோரிங்லாம் வந்து போடுறதுக்கு இந்த கச்சான் சம்பூர். ஆமாம், சீனி மூடை ஒன்று, சீனி மூடை, சீனி மூடை ஒன்று எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து பிளாக் பெப்பரு, ஒயிட் பெப்பரு இதெல்லாம் வந்து நம்ம எடுக்க போகிறோம். அண்ணன், அவர் அண்ணன் அந்த கடையில் ஒன் ஆஃப் the ஸ்டாஃபா என்னண்ணே சொல்லுங்கண்ணே.
அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க?
எங்க அண்ணா இருக்கிறீங்க?
ஊர்ல எங்க எப்போ வருவீங்க?
அவர் வந்துட்டாருண்ணே.
கூப்பிடுங்க, வர சொல்லுங்க.
அவர் இப்போ வர மாட்டாரு, உடம்பு முடியாம இருக்காப்புல. ஆமா, இங்க பாருங்க கூனிப்பொடி எவ்வளோ எப்படி எப்படி இருக்குன்னு. என்ன சின்ன சின்ன எல்லாம் அது இது இக்காம்பிலிஸ், அதாவது நெத்திலி கருவாடுன்னு சொல்லுவோம்ல, நெத்திலி கருவாடு பாருங்க எப்படி எப்படி இருக்குன்னு. நெத்திலி கருவாடுலாம் எப்படி சூப்பராக இருக்கு. நெத்திலி கருவாடு வந்து வாங்கிக்கிறங்க. ஆமாம், இங்க பாருங்க நெத்திலி கருவாடை.
Dia cakap itu kasar dulu, dia ini barang semua ada, dia murah kira, dia semua cakap lah ini masa.
Yalah. Yalah betul macam inilah. Cek cek itu ada jantan-jantan punya ikan bilis.
Ya.
Ah, nanti lama orang sampai bagi commission ah. <laughs> பாருங்க நல்லா இதுதான் இக்காம்பிலிஸ் நெத்திலி கருவாடு ஃபுல்லாக வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக இருக்குது. நெத்திலி கருவாடை பார்த்தீங்களா? இது வந்து பெரிய கருவாடு. இது எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு தெரில. இங்கே வந்து நிறைய ஐட்டங்கள் வந்து Malaysia வில் வந்து என்ன அப்படின்னா வந்து நிறைய ஐட்டங்கள் வந்து இது நெத்திலி கருவாடுலேயே வந்துட்டு வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக வச்சுருப்பாங்க. அது வந்து எல்லாமே வந்து ரொம்ப விலை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. இங்கே உள்ள இதெல்லாம் வந்து மண் இருக்காது, நல்லா இருக்கு. அந்த மாதிரி இதை பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரியுமா உங்களுக்குலாம்? இது வந்து வெங்காயத்தை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பொரிச்சு வச்சுருப்பாங்க. வெங்காயத்தை பொரிச்சு வச்சுருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா வந்து எதுக்காக அந்த இது வந்து பவாங் கோரிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகனா அந்த ஃப்ரைட் ரைஸ் இதுக்கெலாம் வந்து மேலே போட்டு கொடுக்குறதுக்கு இந்த பவாங் கோரிங்லாம் வந்து வச்சுருப்பாங்க. நெத்திலி கருவாடை இங்கே பாருங்க, நெத்திலி கருவாடை இது வந்து இக்காம்பிலி ஸ்கோபேக், அதாவது வந்து உரிச்ச நெத்திலி கருவாடு. எவ்வளோ அழகாக சுத்தமாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, உரிச்ச நெத்திலி கருவாடு. இதை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கருவாடு, இந்த பண்ணா கருவாடு இதெல்லாம் சொல்லுவோம்ல, இது அந்த கருவாடு. இது வந்து இறாலுடைய குஞ்சு. சீலா கருவாடை பாருங்க, சீலா கருவாடு, சீலா கருவாடு. ஆமாம், பண்ணா கருவாடு பார்த்தீங்களா, பண்ணா கருவாடு, பெரிய கருவாடு. கருவாட்டு வகைகளே இங்கே வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஆமாம், அதே மாதிரி நிறைய ஜாமான்கள் இருக்குது இங்கே வந்து. புளி, பிளாச்சான், அந்த மாதிரி தேங்காய் பால்லாம் வந்து இந்த மாதிரி கோத்தாவில் வந்து இருக்குது, நல்லா இருக்குங்க தேங்காய் பால். ஆமாம், அடுத்ததாக வந்து பிளாக் பெப்பரு, ஒயிட் பெப்பரு நம்ம எடுக்க வேண்டியது. பிளாக் பெப்பரு, ஒயிட் பெப்பரு. ஆமாம், பிளாக் பெப்பர், ஒயிட் பெப்பரு அது அங்கேயே கொண்டு போய் போடனே. ஓகே, அது ஒன்று. ஸ்டோக் அயாமு, ஸ்டோக் அயாமு. ஓகே, இப்போ இது எல்லாம் வந்து நம்ம எடுத்தாச்சு. அடுத்தடுத்து இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமான் இருக்க வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் நம்ம வந்து போய் எடுப்போம். டொமேட்டோ புக்கம் கோத்தால 3 கிலோ சஜ்ஜா. தக்காளி 3 வெள்ளி 50 போட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து 3 கிலோ சஜ்ஜா, 3 கிலோ. Timun ada, timun ada semalam sudah beli ya. ஆமாம், பிளாக் பெப்பர், ஒயிட் பெப்பர், கிளி மீன், ஞாபகம் தக்காளி. ஓகே, எல்லாம் வந்து பங்களா சாப்பிடக்கூடிய செங்கம் ஆடா சுடா பில்லி செங்கம். வரமிளகா, வரமிளகாவிலே வந்து 3 வெரைட்டிஸ் இருக்கு. இது ஒரு வெரைட்டிஸ், அது ஒரு வெரைட்டிஸ். பங்களாதேஷ் சீரக சம்பா அரிசி பங்களாதேஷோடையது. காய்கறியை பாருங்க. நெஸ்காபி, நெஸ்காபி 2 போட்டுவிட்ருவோம். சின்ன தண்ணி வச்சிருக்கிறாங்க பாருங்க, சின்ன தண்ணி. அதே மாதிரி முட்டை அங்கே பாருங்க, நிறையா முட்டையெல்லாம் முட்டையிலேயே வந்து வெரைட்டிஸ் வச்சிருப்பாங்க. திலோர் ஏ பாருங்க, திலோர் ஏ, அப்புறம் வந்து திலோர் பி முட்டை. இது பி சைஸு, இது வந்து சி சைஸு. Malaysia வில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்துட்டு திலோ முட்டை வந்து 3-4 வெரைட்டிஸ் வச்சுருப்பாங்க. அதில் வந்து 1 ஏ, 1 பி, 1 சி, டி, இ வரைக்கும் இருக்குது. ரொம்ப கொஞ்சம் சிறுசாக இருக்குது. மக்கள் வந்து ஒவ்வொரு அவங்களுக்கு தேவைப்பட்ட சைஸை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வாங்கிக்கிடுவாங்க. அதே மாதிரி வந்து நாட்டுக்கோழி முட்டை இருக்குல்ல, இந்த இருக்கு பாருங்க, இது நாட்டுக்கோழி முட்டை. இதில் ஒரு கம்பங்க அப்படிம்பாங்க. 11 வெள்ளி 90 காசு போட்டிருக்காங்க. நாட்டுக்கோழி முட்டை. இது வந்து நாட்டுக்கோழி முட்டை. நாட்டுக்கோழி முட்டை வந்து ஒவ்வொன்றில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி ரேட்டு மாறும். அரிசியை பதிலாக அரிசி, இது வந்து பிரியாணி அரிசி, பாசுமதி பிரி பிரி அப்படிம்பாங்க. இருக்கிறதுல விலை கொஞ்சம் கம்மியாக உள்ளது. அதே மாதிரி வந்து இங்கே வந்து அதிகமாக வந்து பச்சரிசி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து சாப்பிடுவாங்க. பச்சரிசியில் தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சோறாக்குவாங்க. அதனால பச்சரிசி வந்து வரது வந்து அதிகமாக இருக்குது. புழுங்கரிசி வந்து கொஞ்சம் தான், ஆனால் மேக்ஸிமம் இந்த மாதிரி கடைகளில் இருக்காது புழுங்கரிசி. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மீனை வந்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுருப்பாங்க மீன். இது வந்து வாத்து, அது வாத்தை ஃப்ரீசரில் போட்டு வச்சுருக்குறாங்க.
இப்படி ஒன்று ஒன்றே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃப்ரீசரில் போட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து இறைச்சி, மாட்டு இறைச்சி சைஸ் வந்து ஒன்று ஒன்றா வச்சுருப்பாங்க. இது வந்து பிளேடு அப்படிம்பாங்க, பிளேடு. இது டாப் சைடு ஒன்று, இது டெண்டர் லைனு அப்படிம்பாங்க, சில்வர் சைடு அப்படிம்பாங்க. அதே மாதிரி ப்ரிஸ்கெட் அப்படின்னு சொல்லிட்டு போன்லெஸ் போனு, அந்த நெஞ்செலும்பு இருக்குல்ல அந்த இதுன்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இது என்ன பண்ணுவாங்கன்னா வந்து வச்சுருக்குறாங்க. ஆமாம், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அப்படியே எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இப்போ அடுத்து ஒரு இடத்துல போய் நிறையா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா எடுத்துட்டாங்க. ஏற்கனவே ஒரு தடவை உங்களுக்கு வந்து இது போட்டிருப்பேன் வீடியோ, அந்த ஃபுல்லாக வந்து இருக்கக்கூடியது இப்போ எடுத்தாச்சு. ஆமாம், நம்ம போய் இப்போ வந்து கிளி மீன் சொல்லி ஒரு மீன் வாங்கணும். மணி டைம் ஆயிடுச்சு. டைம் ஆனதுனால நம்ம இன்னைக்கு பாதி பேரை வந்து நம்ம முடிக்கலை. ஆமாம், எலி எதையோ தூக்கிட்டு ஓடுது பாருங்க. ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் வந்து அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. இப்போ பார்ப்போம் நம்ம ஆளுக்கு அங்கே ஆள் இருக்கான்னு சொல்லிட்டு. அந்த உட்காந்துருக்கிறாரு. கிளி மீன் ஆர்டர் பண்ணிட்டு போயிட வேண்டியதுதான். தக்காளி சொல்லியாச்சு, பிளாக் பெப்பரு, அவ்வளோதான். 5 kilo ikan kili. Ada kan? Okey. அங்கே nanti saya datang ya. மீன், கிளி மீன் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்து இங்கே பாருங்க குப்பை, இதில் எப்படி போகிறது நம்ம? நம்ம பாய் உட்காந்துருக்குறான், அவன்கிட்ட போய் இறால் வாங்கிட்டு, ஆமாம் இங்கே வாங்க ரோட்டில் போட்டு வச்சுட்டு இப்போ இதெல்லாம் இறால் வந்து ஒரு பெரிய இறால் வாங்க சொன்னாப்புல, பெரிய இறாலை போய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலையை நம்ம பார்க்க போவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Agak, mari.
Ada besar lagi ya?
Okey, dua-dua lagi, anak bulan.
Hah? Ada besar lagi? Kecil lah. Ini boleh pakai tom yum. Saya mau pakai itu apa? Sotong tak boleh. Ada besar, tak ada.
Kalau
அவன்கிட்ட இருக்கான், அவனை கையை காட்டி விட்டுட்டான். இவன்கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. Ini berapa?
Ini 32 sampai ke 30 ambil lah.
Oh, lagi murah-murah sikit.
Berapa kilo?
1.5.
நல்ல பெரிய ஊடாங்க. 32 வெள்ளியும் தான், 30 வெள்ளியும் தர்றேங்கிறான். ஆனால் இவன் கொஞ்சம் கூட சொல்லி குறைப்பான். அவனா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருவான். டொரியான் பழத்தை பற்றிலாம், டொரியான் பழம் சொத்தம் தம்பியா. ஓகே, terima kasih. வாங்கியாச்சு வாங்கியாச்சு. இப்போ அடுத்து வந்து உப்பு முட்டை. உப்பு முட்டை நம்ம வாங்க போகிறோம். உப்பு முட்டை அப்படின்னா என்னன்னா, வாத்து முட்டை இருக்குல்ல, வாத்து முட்டையை வந்து அந்த பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், அவிச்சு அவிக்கணும். அவிச்சோம்னா அது வந்து நல்லா அவிஞ்சிடும். அது அப்புறம் வந்து வெட்டி கொடுக்குறது. அந்த உப்பு முட்டையை நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஆமாம், உப்பு முட்டையை நம்ம வந்து காட்டுவோம். அதுக்கப்புறம் உள்ளே போய் ஒரு 2-3 ஜாமான் எடுக்க வேண்டியிருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பண்ண வேண்டியிருக்கு. வாங்க போவோம். Baik, telur masin kota. Telur masin kota satu ah. Berapa bos? Telur masin kotak.
Masih kau tak?
Ah, okey, ah, இங்க பாருங்க பூனை குட்டியா. Berapa?
Apa nak?
46.
Besar kan?
Ya. உப்பு முட்டை இந்த காட்டுறேன். உப்பு முட்டையை உங்களுக்கு இந்த இருக்கு. இதுதான் திலோர் மாசின். திலோர் மாசின் முட்டை, வாத்து முட்டையை உப்பு பாடம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆமாம். Boleh ikat ke?
Mau ikan?
Boleh plastik ah?
Ah, masuk boleh.
Boleh plastik ke boleh lah. Okay, உப்பு முட்டை பிளாஸ்டிக் போட்டாச்சு. Terima kasih ya. அடுத்ததாக வந்து நக்கட்ஸு. அடுத்ததாக வந்து நக்கட்ஸ் வாங்க போகிறோம். நக்கட்ஸு அதையும் வாங்க பார்த்துருவோம் எப்படின்னு சொல்லிட்டு. அந்த உப்பு முட்டையை வந்து இதையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு போயிடுவோம். என்ன ஓரமாக வச்சாச்சு. இப்போ வந்து என்னென்னா திலோர் மாசின்னு சொல்லியாச்சு. நக்கட்ஸு, சொத்தம்பால், இது ரெண்டும் நம்ம எடுக்கணும். ஒரு கூடை ஒன்று எடுத்துக்கிறோமா? கூடை இந்த இருக்கு. கூடை எல்லாமே வந்து புடுவில் வந்து இங்கே புடுவில் இந்த சுற்றியே வந்து எல்லாமே எல்லா கடையிலும் இருக்குது. நம்ம எங்கெங்கே என்னென்ன எடுக்கணுமோ நம்ம எடுத்துக்கிடலாம். ஆமாம், சொத்தம் பால் ஃப்ரோசன் தான், எல்லாமே ஃப்ரோசன் தான். சொத்தம் பால், சொத்தம் பால். ஆமாம், இங்கே வந்து ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. எல்லாமே வந்து ஃப்ரோசன் ஐட்டம் தான். நம்ம ஏற்கனவே வந்து இந்த என்எஸ்கேவுடைய வீடியோலாம் நம்ம போட்டிருப்போம். ஃப்ரோசன் ஐட்டத்துக்குன்னே தனியாக நக்கட்ஸு இந்த இருக்கு பாருங்க, நக்கட்ஸு. ஆமாம், ராம்லி நக்கட்ஸ் தான் நம்ம வாங்குறது எப்போவுமே. ஓகே, நக்கட்ஸ் வாங்கியாச்சு. இங்கே வந்து ரெண்டு ஐட்டம் தான் நினைக்கிறேன். நக்கட்ஸு, சொத்தம் பால், அவ்வளோதான். இப்போ என்னென்ன வாங்கியாச்சு? கங்கோங் வாங்கியாச்சு, லங்க்வாஸ் வாங்கணும், கச்சான் சம்பூர் வாங்கியாச்சு, சொத்தம் வாங்கணும். பார்த்தீங்களா, சொத்தம் வாங்கணும். இது சொத்தம்னா கனவா, கனவா மீன் வந்து ஒன்று வாங்கணும். நம்ம அந்த கனவா மீன் வந்து அங்கே இருக்குது, அந்த பக்கம் இருக்கேன். இந்த ஃப்ரீசரில் வந்து கனவா மீன் இருக்குது. இந்த இருக்குல்ல கனவா மீன். இது வந்து ஃப்ரோசனில் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து மேக்ஸிமம் எல்லாமே வந்து ஃப்ரோசன்லேயே இருக்குது. அதனால் வந்து ஃப்ரோசன்லேயே நம்ம வாங்கிடுறது. இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு சிப்ஸு. ஆமாம், ஏ காக்கா நக்கட்ஸு ஃபுல்லாக காலங்காத்தாலே நக்கட்ஸ் பொரிச்சு வச்சோம்னா சூப்பராக இருக்கும் கடையில்.
Haziq. Tolong Haziq. Kau dia chicken tak spicy, tak jumpa dalam. Ini berapa ya kak?
Ini 10 20.
Saya nampak orang kat dalam.
10க்கு 20. இந்த இதோடைய இது வந்து 10க்கு 20. பிரபாக
7, 3, berapa sen?
ஏ பொங்குஸ் பண்ணிட்டாங்க அக்கா. சரி, மசி அக்கா.
Sudah ni ringgit. Bukan gaji, sini gaji.
அக்கா நல்லா ஹெல்ப் ஓகே, terima kasih, பாய். ஆமாம், இப்போ வந்து என்னென்னா நம்ம வந்து வாங்கியாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு போனோம்ல அந்த கடைக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். போயிட்டு வேலையை முடிச்சு விட போகிறோம். ஓகே, இப்போ போகிற வழியில் லங்க்வாஸ் ஒன்று இருக்குது, அதை மட்டும் வாங்கிட்டு போக போகிறோம். ஈவினிங் 3 மணிக்கு 2 மணிக்கெலாம் க்ளோஸ், 2 மணிக்கெலாம் க்ளோஸ் ஆயிரும். இந்த கடைகள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் இருப்பாங்க. இப்போ நம்ம போய் ஒரு ஒரு வேலையாக முடிச்சிடாச்சு. வந்தோடனே வேலையை சிற சிறன்னு முடிச்சிடுறது. சிக்கன் கிளி விற்கிறவர் 10 வெள்ளி 40 வெள்ளி சிக்கன் கிளி வாங்கியாச்சு. ஆமாம், பாட்டை பத்திலா, பாட்டை பத்திலா, உன் பாதம் போகும் பாத யமுனா. இல்லை, அந்த சவுண்ட் வைங்க. ஆ உட்காந்துட்டாப்ல. கோபேக் சில்லி
வேணாம், நான் என்ன போட்டு அடிக்கிறேன்.
மட்டும்தான். பவான் ஹோலோன்னே ஒரு சீனி முடை.
இது என்னது சவுண்ட்ல அடிக்கிறது?
ஏமா? ஆமாம், இந்த அதுக்கு தான் மைக்கை கொடுத்தேன் பாட்டு இதாகிறதுக்கு. அலி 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 பாகிஸ்தான், கவின் இந்தியா, இந்தியா மியா பொம்பான் கவின் புக்கான் பாகிஸ்தான் மியா பொம்பான். உங்களை காட்டல, உங்களை காட்டல. ஏய் betul kan?
Ya, betul.
Ah, Kavin siapa? Kavin siapa?
Sama India.
Siapa? India punya kan?
Ah, India, India.
Silakan. India.
Kerja lah ini.
Besok balik pagi pukul 4.
RM20 suruh potong ini nanti RM20 sini saya buat. Ini pukul 4. Jadi berapa?
பாவக்காய், பொடி பாவக்காய் பற்றிலாம் சின்ன பாவக்காய் சூப்பராக இருக்குது சமைச்சு. ஏன்னா சின்ன பாவக்காய் சமைச்சா சூப்பராக இருக்கு. ஆமாம், கால் இருக்கேன், 2 மணி இருக்கேன். ஆமாம், 2 மணிக்கு இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஜாமானை வாங்கியாச்சு, நேராக கடைக்கு போக வேண்டியது தான்.
அது கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தோம்னா நிறைய பேரை வந்து வீடியோ எடுத்துருக்கலாம். இந்த இடம்லாம் வந்து நம்ம இந்த ஆஷ் படத்தில் வந்து விஜய் சேதுபதியோடைய ஃபைட் சீன்லாம் வந்து தெரியுமா, அதெல்லாம் இந்த இடம் தான். விஜய் சேதுபதியோடைய ஃபைட் சீன் எடுத்ததெல்லாம் இந்த இடம் தான். அது வந்து திங்கக்கிழமை எடுத்திருப்பாங்க. ஏன்னா திங்கக்கிழமை வந்து மார்க்கெட்லாம் வந்து லீவாக இருக்குது. அந்த கொடை காமிச்சது மட்டும் எப்படின்னா அந்த ஒர்க்கிங் டேத்தில் வந்து கொடையை மட்டும் காமிச்சிட்டு எடுத்துருவாங்க. ஓகே, அந்த பிக்சர்லாம் நான் உங்களுக்கு போட்டு விட்றேன். ஓகே மக்களே, மறக்காமல் நம்ம சேனலை என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம அப்பா சக்கா
সম্রাট।
ஆ சம்ராட்டா? அப்பா சம்ராட்
বাদশাহ শাহজাহান তাও।
ஷாஜஹானா? பேரே சொல்ல மாட்டாங்க.
আরে না বা এক বর্তা স্যার।
ஓகே மக்களே, முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம வந்து கிளம்ப வேண்டியதான் வேலை, கிளம்பி போயிட்டே இருப்போம். Okay, bye bye.